Mahaperiyava திருவடிகளே சரணம். இன்றைக்கி நம்ம மலர் மருத்துவம் பற்றி தான் ஆரம்பிக்க போகிறோம். முதல் பதிவே நம்ம மலர் மருத்துவத்தில் என்ன போட போகிறோம் அப்படின்னா, நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ ஸ்கூல்லாம் திறந்தாச்சு, ஸ்கூல் போயிட்டுருக்காங்க, காலேஜ் போயிட்டுருக்காங்க, எக்ஸாம் படிக்கிறாங்க. அப்போது அவங்கள வந்து எப்படி நம்ம இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ஒரு பிரச்சனைன்னு வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்குன்னு ஒரு சொல்யூஷன் இல்லாமல் இருக்காது, ஒரு தீர்வு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்காது. ஒரு பூட்டு செய்கிறார் அப்படின்னாக்கா அந்த பூட்டுக்குரிய சாவியும் சேர்த்து தான் செய்வார். நம்ம வேணால் தொலைச்சிட்டு தேடலாமே தவிர சாவி இல்லாமல் இருக்காது. அதே தான் நமக்கும். நம்ம பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட தீர்வுங்கிறது இருக்குது. ஆனால் தீர்வை நமக்கு சரியாக தேட தெரியலை, இல்லை இதுதான் தீர்வுங்கிறது நமக்கு தெரியலை. இப்போ ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கலை அப்படின்னா ஏன் படிக்கலைங்கிறத பெற்றோர்கள் கவனிக்கணும். அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். அதுக்கு ஏற்ற தீர்வு நம்ம கொடுக்கணும். ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க, புதன் கொஞ்சம் வீக்காக இருக்கார், படிப்பு வராதுன்னு சொல்லிட்டாருன்னா அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. புதன் வீக்காக இருக்காருன்னா அதை ப்ரமோட் பண்ணுறதுக்கு, அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம பார்க்கணும். அதுதான் தீர்வு. இல்லை இதான் பிரச்சனை, ஓகே இப்படியே தான் இருக்கணும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டோம்னா நமக்குரிய தீர்வு நமக்கு தெரியாது. இதுதான் உண்மை. அப்போ இன்றைக்கி நம்ம மலர் மருத்துவத்தில் நம்ம பிள்ளைகள் படிக்கிறதுக்கு நம்ம பிள்ளைகள் என்ன மாதிரி இருக்காங்களோ அதுக்கேற்ற மருத்துவத்தை தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிள்ளைகளுக்கு கொஞ்சம் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. அவங்க செஞ்சதையே வந்து திரும்ப திரும்ப செய்கிறாங்க. கொஞ்சம் வேகம் அதிகமாக இல்லாமல் ஒரு மந்த புத்தியாக இருக்காங்க. ஒரு லாங் டேர்ம் பிளான் கிடையாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டே வந்து நம்ம கடைசியாக வந்து நல்ல மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. அவசர அவசரமாக படித்து எடுக்கிற மாதிரி பண்ணுவாங்க. ஒரு பொறுப்பு இருக்காது. இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைகளை நம்ம மாற்றணும் அப்படின்னாக்கா செஸ்னட் பட் அப்படிங்கிற மெடிசன் எடுத்துக்கலாம். ஒரு சில பிள்ளைகளுக்கு வந்து நம்மளை நம்மளே தாழ்த்திக்குவாங்க. இல்லை இதெல்லாம் எனக்கு வராது, நான் படிக்க மாட்டேன், எனக்கு புரியாது, எனக்கு ஒரு சில பிள்ளைங்க அப்படியே சொல்லுவாங்க பாருங்கள், எனக்கு மேக்ஸ்னால் பயம், மேக்ஸ்னால் வராது. அந்த நம்மளை நம்மளே என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைகளுக்கு லார்ச் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து அவங்க வெளியில் வருவாங்க. எதை பார்த்தாலும் பயமாகவே இருக்குது, எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை, ஃப்யூச்சரை பார்த்து பயமாக இருக்குது, எக்ஸாமை பார்த்து பயமாக இருக்குது, டீச்சரை பார்த்து பயமாக இருக்குது, எல்லாமே எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படின்னாக்கா மிமுலஸ் அப்படிங்கிறது கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணுன்னா ஒரு தைரியத்தை உருவாக்கும் பிள்ளைகளுக்கு. அறிவு இருக்குது, திறமை இருக்குது, ஆனால் படிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, உட்காந்து ஒரு ஒரு நாள் படித்தான்னா போதும் அவனுக்கு, ஆனால் உட்கார தான் மாட்டேங்கிறான், படிக்க தான் மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எங்கேங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். முடிவெடுக்கிறதுல பிரச்சனை, that is decision making அப்படின்னு சொல்லுவோம். இப்போ முடிவெடுக்கிறதுல அவனுக்கு பிரச்சனை இருக்குது. அதனால் ஒர்க்கை என்ன பண்ணிட்டு போகிறான்னாக்கா தள்ளி போட்டுக்கிட்டே வரான். அவனுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு அவன் ஒழுங்காக பயன்படுத்திக்கிட்டான்னா கண்டிப்பாக அவனால் நல்ல மார்க் எடுக்க முடியும். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், வேலையை செய்யாமல் என்ன செய்யணும், இப்போதைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது முடிவெடுக்க தெரியாமல் இருக்கிறாங்க பிள்ளைகள் அப்படின்னாக்கா ஸ்கெலாந்தஸ் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஒரு ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அதில் ஒரு பரந்த ஞானம் இருக்காது. ஒரு சில பிள்ளைங்களுக்கு வந்து ஹிஸ்ட்ரி தான் பிடிக்கும், ஃபிசிக்ஸ் தான் பிடிக்கும், மேக்ஸ் தான் பிடிக்கும், தமிழ் தான் பிடிக்கும், இங்கிலீஷ் தான் பிடிக்கும் அப்படின்னு இருப்பாங்க. ஒன்று மட்டும்தான் யோசிப்பாங்க. இப்போ அந்த ஸ்டாஃபை பிடிச்சிருக்கும், அதனால் அந்த சப்ஜெக்ட் பிடிச்சிருக்கும், அந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. ஒரு பரந்துபட்ட எல்லாத்துலேயுமே நமக்கு நாலேஜ் இருக்கணும், சமமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு செராட்டோ அப்படிங்கிற மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தன்னால் அந்த அறிவு ஞானம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப நெகட்டிவ் திங்கிங் அதிகமாக இருக்குது. அதாவது நான் படிக்கிறேன், நான் படிக்கிற கேள்வியெலாம் எனக்கு வராது, எனக்கு அப்படி தான், நான் படி நான் படிச்சுட்டு போகிறேன், அதெல்லாம் வந்து எனக்கு வரமாட்டேங்குது, வராத கொஷினாக தான் நான் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோடையே அவங்க படிப்பாங்க. அப்போது அவங்களுடைய எண்ண அலைகள் அது கூடயே தான் போகும். அவங்க மேலேயே அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஒரு நெகட்டிவாகவே திங்க் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஜென்டியன் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப உசிதம். நல்ல மார்க் எடுத்தான், நல்லா படித்தான் ஸ்கூல் வரைக்கும், காலேஜில் கொண்டு போய் ஒரு ஹாஸ் ஒரு ஹோட் சி ஹாஸ்டலில் போட்டோம். அங்கே கூடாத நட்பெல்லாம் சேர்ந்து அவன் அவன் ஏற்கனவே இருந்த நிலமையை விட இப்போ கீழே இறங்கிட்டான். நல்லா வருவான் அப்படின்னு நினச்சோம், ஆனால் அவன் கீழே இறங்கிட்டு போகிறான், கூடா நட்பு நிறைய இருக்குது, கெட்ட பழக்கம்லாம் வந்துருச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னா ஒரு செகண்ட் கூட யோசிக்கக்கூடாது. அவங்களுக்கு நம்ம வால்நட் அப்படிங்கிறத கொடுத்து அவங்கள வந்து வெளியில் கொண்டு வரணும். அது அவ்வளோ சீக்கிரமாக வேலை செய்யக்கூடியது. இந்த வால்நட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள ரொம்ப சீக்கிரத்தில் நம்ம ரெஸ்கியூ பண்ண முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஆழமான நாலேஜ் இருக்கணும். ஒன்று படிக்கிறாங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், மனப்பாடம் பண்ணி படிக்கிறது இல்லை. எப்போ கேட்டாலும் ஞாபகம் வர்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும் பிள்ளைகள் அப்படின்னாக்கா அந்த என்ன சொல்கிறது, இப்போ படிச்சுட்டு இந்த எக்ஸாமுக்கு முடிச்சுட்டு அதோட போயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கு அப்படி நம்ம எடுக்கணும் அப்படின்னாக்கா வாட்டர் வயலட் அப்படிங்கிற மெடிசன் எடுக்கலாம். எப்பயுமே எக்ஸாம் அப்போ ஒரு டென்ஷன் வந்துடுது, படித்ததெல்லாம் மறந்துடுது, இந்த கேள்வி வருமா அந்த கேள்வி வருமா ஒரு பயத்திலே இருக்கும் அப்படின்னாக்கா ரெஸ்கியூ ரெமெடி அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளானது. அவங்களுக்கு சப்ஜெக்டை பார்த்தாலோ டாப்பிக்கை பார்த்தாலோ புக்கை பார்த்தாலோ ஒரு மலைச்சு போகிறாங்க, இவ்வளோ இருக்கா நான் இவ்வளவும் படிக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க பிள்ளைகள் அப்படின்னா ஹார்ன்பீம் அப்படிங்கிறது கொடுக்கணும்.
இப்போ ஒரு பிள்ளை படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த பிள்ளைய கூப்பிட்டு கேட்குறீங்க, ஏன்பா படிக்கலை? உடனே எங்கள் ஸ்டாஃப் எடுக்கலை, எனக்கு கூட இருக்கிறவன்லாம் படிக்க விடலை, அடுத்தவங்க மேலே பழிய போட்டுக்கிறான். இவன் படிக்கலைங்கிறத ஒத்துக்காமல் அடுத்தவங்க மேலே அவன் பழிய போட்டுக்கிறான். இந்த மாதிரி பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா குறை சொல்கிறதுல அதிகமாக கவனம் இருக்காங்க, எப்படிலாம் நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வில்லோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல மெடிசன். ஒரு சில பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா பொறாமை உணர்வு இருக்கும், மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இவங்க படித்து இவங்க மார்க் வாங்கணுங்கிறதுல கவனம் இருக்காது, அடுத்தவன் படிக்கக்கூடாது, அடுத்தவன் படித்து மார்க் எடுக்கக்கூடாதுங்கிறதுலே கவனமாக இருக்கிறதுனால இவனால் எடுக்க முடியாமல் போயிடும். அந்த மாதிரி பொறாமை உணர்வு அதிகமாக இருக்குது. அவன் அவன் வந்து உண்மையான அன்பு, உண்மையான திறமை அப்படிங்கிறத அவன் வெளியில் கொண்டு வரணும், கேரக்டர்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான் நினைக்கிறாங்க பெற்றோர் அப்படின்னா ஹாலி அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல மருந்து. இது இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சில கேரக்டர்ஸ் ஒரு சில பிள்ளைகளுக்கு ரெண்டு மூணு கூட இருக்கலாம். அப்போ நீங்கள் ரெண்டு மூணு கொடுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏழு மெடிசன் வரைக்கும் நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா தண்ணியில் கலந்து கொடுக்கணும். நீங்கள் என்ன மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கும்போது என்ன எடுத்துகிட்டு இருந்தாலுமே இந்த மலர் மெடிசன் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் இப்போ ஒரு ஆஃப் லிட்டர் தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் நாலு சொட்டு இதை கு இதை கலந்து நீங்கள் கொடுத்தீங்க, ஒரு மூணு வேளையுமே கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாதத்துலேயே உங்கள் பிள்ளைகள்கிட்ட நல்லதொரு மாற்றம் இருக்கும். இது ஒரு சைடு எஃபெக்ட் இருக்காது. இது எல்லாமே மலர்கள் தான். நம்ம கடவுளுக்குன்னு பார்த்தீங்கன்னா மலர்கள் தான் சாத்துறோம். அதுவே நமக்கு இன்டைரக்டாக சொல்கிறாங்க நம்மளுடைய பெற் நம்மளுடைய முன்னோர்கள், மலர்கள் அப்படிங்கிறது மகத்துவமானது அப்படிங்கிறத அதை தான் இங்கே நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம மலர் மருத்துவத்தை சஜஸ்ட் பண்ண அந்த பேட்ச் அப்படிங்கிறவருக்கு மிக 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 நன்றி. ரொம்ப நல்ல ஒரு விஷயம் இது, செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.